புதன்கிழமை தோறும் விடை காணும் வினாக்கள் என்கிற தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். இந்த நாளிலும் கேள்விக்கான பதிலை சத்தியத்தின் அடிப்படையிலே பார்க்க தேவன் கிருபை செய்வாராக. அதுவாய் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான வேத எழுத்துக்களை வாலிப பிராயத்திலே சிருஷ்டிகிற நினை பரிசுத்தத்தின் ஆண்டவரே அடிப்படை ஆயுதமாக எங்களுக்கு தந்திருக்கிற வேத வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேதமே எங்களை பரிசுத்தமாக்கும். ஆண்டவரை பரிசுத்தப்படுத்துகிற தேவன் நீர், சீர்படுத்துகிற தேவன் நீர், ஸ்திரப்படுத்துகிற தேவன் நீர். இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களை அலங்கரிங்க. கற்றுக்கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். பேசுங்க பாவமுடைய சத்தம் கேட்டு தத்தம் செய்து தத்தம் செய்கிற அனுபவங்கள் எங்களுக்குள்ள பெருகட்டும். சொல்லிக் கொடுங்கப்பா. ஆவியானவரே நடத்துங்க. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுக்க, கற்றுக்கொண்டதை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது நாங்களும் பெற்று கேட்கிறவர்களும் பெற்று மகிழத்தக்கதாய் கிருபை பாராட்டுங்க. பகலிலே காலைதோறும் கிருபைகள் புதியவைகளாகவும் இரவிலே உம்முடைய சத்தியத்தை அறிவிப்பது எங்களுக்கு நலமாயிருக்கும் என்ற வேதவசனத்தின்படி நலமான காரியங்களை எங்களுக்கு கற்றுத்தாரும். நீங்க பேசுங்க, நான் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம் கண்களை ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக திருப்புவோம். ஒரு பாடல் இருக்குது இல்லையா? கண்களை ஏறெடுப்பேன், மாமேரு நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். காலை தள்ளாட ஒட்டார், உறங்காது காப்பவர், காலை தள்ளாட ஒட்டார். வேளையில் நின்றிஸ்ரவேலரை காப்பவர், வேளையில் நின்றிஸ்ர வேளரை காப்பவர், காலையும் மாலையும் கண்ணூரங்காரவர், கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயும் கண்களை ஏறெடுப்பேன். பக்தர் நிழல் அவரே, என்னை ஆதரித்திடும் பக்தர் நிழல் அவரே. எக்கால நிலைமையில் என்னை சேதப்படுத்தாது, எக்கால நிலைமையில் என்னை சேதப்படுத்தாது, அக்கோலம் கொண்டோனை அக்காலம் புரியவே கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
எல்லா தீமைகட்கும் என்னை விலக்கியே எல்லா தீமைகட்கும் பொல்லா உலகினில் போக்குவரத்தையும் பொல்லா உலகினில் போக்குவரத்தையும் நல்லாத்துமாவையும் நாளோறும் காப்பவர் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். ஆண்டவருடைய அன்புக்குரிய வார்த்தைகளை இந்த நாளில் நாம் தியானிக்கிறோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கேள்வி என்னவென்றால், ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இருக்க வேண்டிய அடிப்படை ஆசீர்வாதத்திற்கான வழி என்ன என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஊழியம் என்றால் என்ன என்பதையும் இது உள்ளடக்கியதாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் பலவிதமான ஊழியங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சபை பக்தி விருத்தி அடைவதற்கு, தேவன் பூரண புருஷனாவதற்கு, கிறிஸ்துவை போல நாம் பூரண புருஷனா இந்த உலகத்திலே வாழ்வதற்கு ஐந்து விதமான ஊழியங்களை தேவன் சபையில வைத்திருக்கிறார். எல்லாம் சபைக்கு அக்காலே அல்ல, சபைக்கு உள்ளே, சபைக்கு வெளியே அல்ல. இது புரியணும். புறஜாதிகளுக்கு உப்பாக ஒளியாக நாம் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நற்கந்தங்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். மனுஷகுமாரன் மகிமை பொருந்தினவராய் மகிமையுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பொழுது, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று யாரை பார்த்து அழைப்பார்? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் இன்றைக்கு நாம் பதிலை பார்க்க போகிறோம். ஒன்று, முதலாவது, தேவன் யாரை அவர் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று யாருக்கு சொல்லுவார் என்றால், ஒன்று, பசியாய் இருந்தேன் எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். பசி வாழ்க்கையில இன்றைக்கு நிறைய பேருக்கு நிறைய பசி இருக்கிறது. சரியாக அதை புரிந்து கொண்டு நம்மால் முடிந்த நாம் அறிந்த காரியங்களை செவிக்குணர்வு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்ற நிறைய உலக காரியங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். பசித்த பின் புசிக்கிற அனுபவங்கள். ஆனால் பசி எடுத்தும் புசிக்க ஒன்றும் இல்லாத இருக்கிற நிலைகளில் இருக்கிறவர்களுக்கு நாம் கொடுக்கிற அனுபவங்கள் நமக்கு மிக அவசியம் என்பதை இங்கே வேதம் சொல்லுகிறது. இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள்தான் வலது பக்கத்தில் நிற்கிற ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு விதமான கேரக்டர்ஸ் வைஸ் இங்கே போட்டிருக்கிறாரு. ஒண்ணு பசி, தன்னுடைய ஜீவனுக்கு. சில பார்த்தீங்கன்னா தன்னை பார்க்கறதே கிடையாது. பணம் பணம் பணம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலை வேலை வேலை, பலு, படிப்பு படிப்பு படிப்பு, ஊழியம் ஊழியம், எல்லாத்துலேயுமே பேலன்ஸ் லைஃப் ரொம்ப முக்கியங்க. ஆண்டவர் அப்படி எதையும் நாம் ஆஹ் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் என்றுதான் வைத்திருக்கிறாரே தவிர நாம் என்ன பண்ணோம், இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அப்படி எல்லாம் கிடையாது. நான் நாலேஜ் வளர வளர சில காரியங்கள் சிலரை திருப்திப்படுத்தவே முடியாது. சில பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுல கூட சொல்றாங்க, கொஞ்சம் அதிகமா சாப்பிடக்கூடாது, அந்த போதும் வேண்டும் என்று கேட்கும்போது நிறுத்தி விடுங்கள். பசியா இருந்தேன்னு எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். இது மொத்தமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த கேரக்டர் எல்லாம் எல்லா தகுதி என்னன்னா கொடுக்கிற ஒரு அனுபவம். கொடுக்கிற கொடுக்கிறது தான் ஊழியம், எடுக்கிறதல்ல வாங்குகிறதல்ல. புரிந்து கொள்ளணும். ஊழியம் என்றால் மனுஷகுமாரன் வரும்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் தேவ ராஜ்யத்தை சுதந்திரிக்க நாம் இருக்க வேண்டுமானால் நாம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். அதுல முதலாவது பசியுள்ளவனுக்கு கொடுக்கின்ற அனுபவங்கள். அது எதுனா பசிக்கிறதற்கு அவன் வாழ்க்கையில எது வேண்டுமானாலும் நாம் கொடுத்து அவர்களை, அதை உலகத்திலே பார்த்தீங்கன்னா போதும் போதும் என்று சொல்லுகிற ஒரே காரியம் இந்த சாப்பாடு தான், புசிக்கிற அனுபவங்கள் தான். போதுங்க போதுங்க போதும் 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 அப்படின்னு. ஏன்னா வயிறு ஒரு அளவு இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவுகள் இருக்குது, அதுக்கு மேல சாப்பிட முடியாது. ஆகவே கொடுங்கள். கொடுப்பது என்பது தேவ சுபாவம். அப்போஸ்தலர் பத்து இருபது முப்பத்தி ஐந்து சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்து.
இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கும், பலவீனமாய் இருக்கிறவர்களை தாங்குகிறோம். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தை நினைக்க வேண்டும் என்று எல்லா விதங்களிலும் உங்களுக்கு காண்பித்தேன். பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்குங்கள். பிரயாசம் வேண்டும் பலவீன மக்களுக்கு பார்த்து நாம் செய்ய வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா பசி அப்பக்காரன் சொல்லுவாங்க, புளி அப்ப, அதாவது சாப்பிட்ட பிறகு அவங்களுக்கு போய் நம்ம செய்யற காரியங்கள் அல்ல. உண்மையாகவே பசியில் இருக்கிற மக்கள், வாடுகின்ற மக்களை நாம் திருப்தி செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். முதலாவது, பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். கொடுக்கிற இந்த வாழ்க்கை நமக்கு மிக அவசியம். கொடுப்பது என்பது ஆசீர்வாதத்தின் ஒரு வாய்க்காலாக இருக்கிறது. தேவன் தன்னை கொடுத்தார். ஆனால் நாம் இன்றைக்கு நேரங்கள் கொடுப்பது கூட அரிதாக இருக்கிறது. நாம் தேவனை எந்த அளவு நேசிக்கிறோம் என்பதை, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் செய்கிற செயல் அடிப்படையிலே வைத்து நாம் கண கணக்கிடலாம். முதலாவது ஊழியத்தில் மிக முக்கியமான அந்த ராஜ்யத்தை சுதந்திரிக்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் யார் என்று சொன்னால், முதலாவது பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவர்கள். இரண்டாவது, தாகமாய் இருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள். ஆண்டவருக்கு நிறைய தாகம். ஆண்டவருக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற மக்களும் ஒவ்வொரு விதங்களிலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தாகத்தில் இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். என் தாகம் தீர்க்கும் ஜீவநதி அவர். அவர் நம்மை எப்படி திருப்தி, ஓ தாகமா இருக்கிறவர்களே, பணமுமின்றி விலையுமின்றி பாலும் தேனும் கொள்ளுங்கள் இலவசமாய். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம்னு நினைக்கிறேன், அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, ஐம்பத்தி ஐந்து ஒன்று, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காகவும் ஒரு பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியா இருக்கும். இங்கே சாப்பிடுகிற விஷயமும் திருப்தி செய்கின்ற விஷயமும் அற்புதமாக கொடுக்க பிரயாசப்பட்டு நலமானதை சாப்பிடுங்கள். ஹெல்த்துக்கு நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா எதை கிடைச்சதே சாப்பிட்டோம் அப்படின்றத விட நலமானதை சாப்பிடுங்களா, நலமானதை சாப்பிடவும் கொடுக்கணும். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் சேருங்கள், வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும். நிச்சயமாய் அவர் கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே தாகமுள்ளவனுக்கு தண்ணீர் கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
எந்த விதத்திலே ஒருவேளை சிலர் படிப்பதிலே, சிலர் சரீரத்தை போஷிப்பதிலே, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். எப்பொழுது ஆண்டவரே நீ தாகமாயிருந்தீர்? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ எனக்கே செய்தீர்கள். நாம் மற்றவர்களுக்கு செய்கின்ற அந்த நிலை நம்மை ஆசீர்வாதத்தின் இந்த ராஜ்யத்தை சுதந்திரிக்க தகுதியாக மாறுகிறது. தாகம் சிலுவையிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாகமாயிருக்கிறேன். என்ன தாகம் அது? வேத வசனம், வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஆவிக்குரிய விதங்களிலும் மாம்ச பிரகாரமான காரியங்களிலும் தாகத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். எல்லாமே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சரி சம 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 சமநிலை பிரமாணம், சமநிலை பிரமாணம். எடுக்கிறதும் இல்லை, கொடுக்கிறதும் இல்லை, எல்லாமே சமநிலை பிரமாணம் மிக மிக அவசியம். அதே போல அடுத்தது, அந்நியனாய் இருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள். நம்ம வந்து யார் அந்நியன், யார் பசி எடுக்கிறாங்க, யார் தாகமா இருக்கு தேட வேண்டியதெல்லாம் கிடையாது. உங்களால உங்களால வருவாங்க, உங்களுக்கு நேரிடும். அப்பொழுது நீங்கள் அதை செய்தாலே போதும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். சில பாத்தீங்கன்னா சில தனக்கு தனக்கு தனக்குன்னு வைத்திருப்பாங்க. எப்படிங்க நான் கொடுக்கறது, நான் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ண கிடைச்சிருங்க கிடைச்சிருங்க கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுதான் பழைய பழசெல்லாம் பாத்தீங்கன்னா, பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. அதாவது பகு பகு பகுந்து பகிர்ந்து சாப்பிடுகின்ற காரியங்கள். சில சொல்லுவாங்க, வேணுமா அப்படின்னு கேட்கறதுக்கும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சிலர் போதுமா அப்படின்னு கேட்பாங்க. வித்தியாசங்கள் இருக்குது இவங்களுக்கெல்லாம். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மனதார கொடுக்கிற அந்த அனுபவங்கள் மிக அவசியம். அந்நியனா இருந்த என்னை சேர்த்து கொண்டீர்கள். யார் அந்த ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள்னா, நம்ம யாருக்காவது அடைக்கலம் கொடுக்கும்போது தான் நமக்கு ஒரு அடைக்கலம் உண்டு என்பதை நாம் உணரணும். பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா ஆண்டவர் எவ்வளவு பெரிய மோசமான நிலையில இருந்த மக்களா இருந்தாலும் கொலையே பண்ணிட்டாயா, அவன் தெரியாம பண்ணிட்டாயா, சில கைப்பிசகா நடந்து போச்சியா.
என்ன பண்றது? அவ்வளவுதான், தண்டனை தானா, வேற வழி இல்லையா, தப்பிக்க வழி இல்லையா இருந்தது. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு ஏரியா, அந்த ஏரியா என்னன்னா தப்பித்து கொள்ளலாம். அடைக்கலப்பட்டணம் அது பேரு, அடைக்கலப்பட்டணம். நமக்கு ஒரு அடைக்கலமாக கூடாரமாக தேவனே இருக்கிறார். இன்னைக்கு கூட நாம் சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர் நம்மை. உன்னத பாடல சொல்றாரு, என்னை இழுத்து கொள்ளும் ஆண்டவரை, என்னை கவர்ந்து கொண்டவர் நீர். சாதாரணமானவர் அல்ல நம்முடைய தேவன். நம்மை நம்மை அந்த சிலுவையிலே உயிர்த்தெழும் பொழுது சொல்லுகிறார், எல்லாரையும் இழுத்துக் கொள்ளுவார் அவர் பக்கம். குத்தினவர்கள் எல்லாம் அவர்கள் கண்கள் காணும், நோக்கி இருக்கும். எல்லாரையும் சேர்த்துக் கொள்ளுகிறவர். அவரிடத்தில் தூற்று கூட இருக்கிறது. பதரையோ அவர் தூற்றி நெல்மணிகளையோ கோதுமை மணிகளையோ அவர் களஞ்சியங்களில் சேர்க்கிற தேவன், சேர்த்துக் கொள்ளுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நிறைய காரியங்கள் சேர்த்துக் கொள்ளுகிற அடைக்கலமாக சிலருக்கு ஆதரவு கொடுக்கின்ற நம்மால் முடிந்ததுதான். இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்லாம் கட்டளை கிடையாது. இதெல்லாம் செஞ்சா உங்க வாழ்க்கையில நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், அந்த ராஜ்யத்துக்குரிய சுதந்திரவாளிகளாக இருக்கிறீர்கள். இதை உணரணும். ஏதோ வந்து விழுந்துட்டேன், ஆண்டவர் ஏத்துக்குன்னா எல்லாம் பரலோகம் கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா நிறைய பேர் சில ப- அந்த மந்திரம் மாதிரி பண்ணா, ஜெபம் பண்ணா, கோயிலுக்கு போயிட்டா எல்லாம் கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க. வேத சட்டத்திட்டங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் அந்த நித்திய ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதத்தின் எல்லைக்குள்ளே உலகம் உண்டானது முதல் ஆயத்தமாக்கப்பட்ட ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் யார் என்ற கேள்விக்கு வலது பக்கத்தில் நிற்கிற மக்களை பார்த்து வாருங்கள் என்று ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமே என்று சொல்லி அழைப்பார் அல்லவா? யாரை அழைப்பார்? பசியா இருக்கிறவர்களுக்கு போஜனம் கொடுக்கிறவர்களுக்கு, தாகமா இருக்கிறவர்களுக்கு தாகத்தை தீர்க்கிறவர்களுக்கு, அந்நியமா இருந்து சேர்த்துக் கொள்கிறவர்களுக்கு, வஸ்திரம் இல்லாதிருந்து எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்த நிலை. சில பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இருக்கும், அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. இல்லைங்க, வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க அவங்க நம்ம கிட்ட நிறைய வேலை செஞ்சிருக்கிறாங்க, அதுக்காக அவங்களுக்காக இதை செய்யணும் அப்படின்னு அதை சொல்லலைங்க தேவன். இல்லாதிருக்கிறவர்களுக்கு யாரா இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு அனுபவம் நமக்கு மிக மிக அவசியம். வியாதி இருந்தேன்னு விசாரிக்க வந்தீர்கள். சில போறதே கிடையாது. எனக்கு வியாதி இரு, என்னை வந்து பார்த்தாங்களா, அப்பதானே நான் போய் பார்ப்பேன். பார்க்குறாங்களோ இல்லைங்க, கேட்குறீங்க. யாரு கேட்டாலும் எந்த இடத்துல யார யாரா இருந்தாலும் அவர்களுக்காக ஜெபிக்க முடிஞ்சா ஜெபிங்க, நேரா போய் பார்க்க முடிஞ்சா பாருங்க. ஏன்னா வேதம் ஆசீர்வாதத்தின் அந்த பாத்திரங்கள் எல்லாம் இப்படி செய்யும் என்று சொல்லி அவர் சொல்லுங்க. இப்படிப்பட்டவர்களை தான் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அழைப்பாராம்.
காவலில் இருந்து என்னை பார்க்க வந்தீர்கள். ஏதாவது ஒரு அனுபவம் இருக்குதா? உண்மையிலே உண்மையாய் பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைத்து உண்மைக்காக நின்று தவறுதலாக அல்லது சிலருடைய ஏவுதலினாலே நாம் சிக்கிக் கொண்டிருப்போமானால் அப்படிப்பட்டவர்களை போய் காண வேண்டும் என்று இங்கே வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. பார்க்க வந்தீர்கள். பார்க்கிற அனுபவம், விசாரிக்கிற அனுபவம், கொடுக்கிற அனுபவம், சேர்த்துக் கொள்ளுகிற அனுபவம் உண்மையான ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் கொடுக்கிறவர்களாக, எடுக்கிறவர்களாக அல்ல, திருப்திப்படுத்துகிறவர்களாக, ஏதோ வச்சுக்கோ தொட்டுக்கோ அப்படின்னு அப்படி இல்லாமல் ஒரு திருப்தியான வாழ்க்கையை நாம் செய்யும்படியாகவும், விசாரிக்கிறதிலே முதன்மையாக இருக்கிறதிலும், விசாரிக்கிறது அப்படின் போது யாக்கோபு ஒன்னு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகள் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறது தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான ஒரு பக்தி என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம் சுத்தமான பக்தி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னா விசாரிக்கிறது மிக மிக அவசியம். இன்வெஸ்டிகேஷன்ல விசாரித்து, ஏன்னா விசாரிக்க ஒரு நாதி கூட கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் கேட்டிருக்கிறோம். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ காரியங்களை செஞ்சு அந்த உலகம் அப்படித்தான் இருக்குது. அன்புக்குரியவர்களை, நாம் கிறிஸ்தவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவருடைய தெய்வீக சுபாவங்களை பிரதிபலிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரசங்கில இது உன்னத பாட்டுல அவர் சொல்றாரு, இந்த நேசத்துக்காக, இந்த அன்புக்காக, இந்த காதலுக்காக தன்னுடைய இருக்கிற எல்லா ஆஸ்திகளை எல்லாவற்றையும் நீங்கள் விற்று கொடுத்தாலும் அது முடிவிலே அசட்டை பண்ணப்பட்டு அசட்டை பண்ணப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அல்ல என்று சொன்னாலும் நாம் தெய்வீக சுபாவமாகிய இவைகளை கண்டிப்பாக செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அவன் அவன் வாழ்த்துறான் வாழ்த்தல, எனக்கு அது தேவையில்லை. என்னுடைய பாட்டுல நான் அவனை நேசிக்கிறேன், நான் செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் செய்வோம். எல்லாம் அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய் தகப்பன்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது எனக்கு தர்றோன்னு சொல்லி பால் கொடுக்கறது கிடையாது, ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வளர்க்கறது கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நாம் எதையும் எதிர்பாராமல் பதில் கிடைக்கும் என்கிற நோக்கத்தில் அல்ல, என் தேவன் பார்த்துக்கொள்ளும். தேவனுக்கு முன்பாகவும் நமக்கும் முன்பாகவும் நம்முடைய மனசாட்சிக்கு முன்பாக நாம் உத்தமமாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உத்தமம் என்று சொல்லும் பொழுது ஒரு வசனத்தை உத்தமமாய் என்னை பின்பற்றினபடியினால் அப்படின்லாம் வரும். சாமுவேல்ல உத்தமம் அப்படின்போது ரெண்டு காரியங்களை தேவன் உணர்த்தின காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். கீழ்ப்படிந்தால், கீழ்ப்படிவதும் செவி கொடுப்பதும் நாம் உத்தம உத்தமமாய் இருக்கிற நிலை என்பதை நாம் உணர வேண்டும். உத்தமம் அப்படின்னாலே கீழ்ப்படிதல், செவி கொடுப்பது. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் வாழ்ந்து கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை அங்கீகரித்து வார்த்தையாகவே வாழ்க்கையை மாற அர்ப்பணியுங்கள். தேவனுடைய ராஜ்யத்திலே பங்கடைவதற்கு யார் தகுதியுள்ளவர்கள் அப்படின்னா, கொடுக்கிறவர்கள், திருப்தியாக நடத்துகிறவர், சேர்த்துக் கொள்கிறவர்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில விசாரிக்கிற அந்த அனுபவங்கள், பார்க்கிற, நேரடியாக சென்று பார்க்கிற அனுபவங்கள் நமக்குள்ளே பெருகட்டும். உன்னதமான ஆசீர்வாதத்தின் மக்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து தேவ நாமத்தை நாம் மையப்படுத்துவோம். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவை, கொஞ்ச நேரம் நாங்கள் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே ஆண்டவரே இன்றைக்கு விடை காணும் வினாக்கள் என்ற ஆண்டவரே நிகழ்ச்சியிலே நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில நிறைய கேள்விகள் இருக்குதப்பா. ஆனால் உம்முடைய ராஜ்யத்தின் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாங்கள் ஊழியம் செய்வதிலே ஒரு அக்கறையுள்ள காரியங்கள் இவைகளெல்லாம் நாங்கள் செய்கிறோமா என்பதை யோசித்து உம்முடைய வார்த்தைக்கு மாத்திரம் நாங்கள் செவி கொடுத்து அதை உண்மை உத்தமமாய் செய்ய உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து உம்முடைய கிருபை, உம்முடைய ஆளுகை, உம்முடைய பிரசன்னங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you, bless you all. Thank you. Bye.